தமிழுக்கும் தமிழனுக்கும் வணக்கம். மழை வெறிகொண்டு கொட்டியது திருவண்ணாமலையில். அருணாச்சலத்தின் அந்த மலையில் அந்த பாறை விளிம்பில் நின்று கொண்டிருந்தான் சுந்தரம். அவன் கட்டியிருந்த வெள்ளை வேட்டி அந்த நடுங்கும் குளிரில் பெய்த மழையில் உடலோடு ஒட்டி கொண்டிருந்தது. கீழே மலையின் பாதாள பள்ளத்தாக்கு அவனுடைய கதைக்கு முற்றுப்புள்ளி வைக்க காத்து கொண்டிருந்தது. அவனுக்கு ஏற்பட்ட அவமானம், தந்தையின் பாரம்பரியத்தை இழந்த வேதனை, அதையெல்லாம் விட அவனுக்கு நேர்ந்த ஒரு துரோகம் எல்லாம் இங்கேயே முடிந்துவிடும் போல இருந்தது. இருபது ஆண்டுகால குடும்பக் கடை ஒரு கணத்தில் எல்லாம் மறைந்து போனது. சுந்தரம் கண்களை மூடி நினைவுகளில் மூழ்கினான். அவனுக்கு என்ன ஆனது? மூன்று மாதங்களுக்கு முன்பு சங்கர் புயல் போல கடைக்குள் நுழைந்தான். இவன் சுந்தரத்தின் தம்பி. கையில் ஒரு பிசினஸ் ப்ரொபோசலை ஏந்தியபடி வேகமாக பேசினான். அண்ணா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல இருந்தது மாதிரி இந்த ஷாப்பை நடத்த முடியாதுண்ணா. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, உலகம் மாறிடுச்சுண்ணா. என்கிட்ட நிறைய இன்வெஸ்டர்ஸ் இருக்காங்க. நம்ம இந்த சின்ன கடையை சூப்பர் மார்க்கெட்டை மாத்தலாம். பெருசா யோசிங்கண்ணா. அதை கேட்ட சுந்தரம் கடையை சுற்றிலும் பார்த்தான். அவனுடைய அப்பா சொந்த கைகளால் கட்டிய மர அலமாரிகள், அந்த கடையில் இருந்த பொருட்கள், அதையெல்லாம் விட ஒரு பக்கம் இருந்த தலைமுறை கடந்த கடன் கொடுத்த கணக்கு வழக்குகள். அவர்கள் கொடுத்த கடன்கள் திரும்ப பெற வேண்டும் என்பதற்காக அல்ல, மக்களுடைய நம்பிக்கையின் அடையாளமாக அது இருந்தது. தம்பி, இது வெறும் பண விஷயம் மட்டும் இல்லப்பா. இந்த ஊர் மக்கள் நம்மளை நம்புறாங்க. அவங்களுடைய அப்பா அம்மா பாட்டி எல்லாம் நம்ம அப்பாவை நம்புனாங்க. நாம வெறும் கடைக்காரங்க மட்டும் இல்லப்பா. பட்டுன்னு கடையை மாத்த சொல்றியே என்று சுந்தரம் கேட்க, ஆ ஆ இப்படி ஏன் நம்பிக்கிட்டு? ஆனா ஒரு விஷயத்த மட்டும் புரிஞ்சுக்கோ, வெறும் நம்பிக்கை மட்டும் இருந்தா பில்லு கட்ட முடியாதுண்ணா. என்ன பாருங்க, டெல்லியில எம்பிஏ முடித்தேன். பெரிய பெரிய கம்பெனிலேருந்து ஆஃபர்லாம் வந்திருக்கு. ஆனால் என்னுடைய ஷேரு தோனி வச்சிருக்கிறியே இந்த புக்குலேயும் இந்த கடை ஒரு மியூசியம் மாதிரி இருக்கே, இங்கேயும் சிக்கிக்கிட்டு இருக்கு. இவ்வாறு கடுமையாக சொல்ல பழைய வாடிக்கையாளர்கள் வேதனையோடு முகத்தை திருப்பிக் கொண்டார்கள். அவருடைய கண்களில் இரக்கமும் வருத்தமும் தெரிந்தது. சுந்தரத்தின் நெஞ்சை ஏதோ ஒன்று அழுத்தியது. இதோ பாருண்ணா, கடை ரெண்டு பேருக்குமே சொந்தம்தான். இதுல எனக்கும் ரைட்ஸ் இருக்கு. எனக்கு வேண்டியது பிரிச்சு கொடுத்துரு, நான் பாத்துக்கிறேன். இவ்வாறு சங்கரின் குரல் கோபத்தில் வெடிக்க, அதே நேரத்தில் அவர்களுடைய அம்மாவுக்கு நெஞ்சுவலி என்ற செய்தி வந்தது. மருத்துவர்கள் ஹார்ட் அட்டாக் என்றார்கள். அவசரமாக சர்ஜரி செய்ய வேண்டும் என்றார்கள். அதற்கு மூன்று லட்சம் ஆகும் என்றார்கள். அப்பொழுது அவனுடைய தம்பி சங்கருடைய முகத்தில் ஒரு விசித்திரமான புன்னகை படர்ந்தது. நான் இப்பவாச்சும் கொஞ்சம் குடும்பத்தை பத்தி யோசிங்கண்ணா. உங்க பழைய சென்டிமெண்ட்லாம் விட்டுட்டு அடுத்து என்ன பண்ணலான்னு யோசிங்க. என்கிட்ட விட்டுருங்க. இந்த கடையை நான் சூப்பர் மார்க்கெட்டாக மாத்துறேன். அதுக்கு தேவை உங்க கையெழுத்து மட்டும்தான். சுந்தரம் யோசிக்க ஆரம்பித்தான்.
ஒரு மருத்துவமனையில் அம்மாவுடைய மெலிந்த உடலை பார்த்து கொண்டிருந்த அந்த இரவில் முதன் முறையாக சுந்தரம் தளர்ந்து போனான். ஒருவேளை தம்பி சொல்றது சரியா இருக்குமோ? நாம மாற வேண்டிய நேரம் வந்துருச்சோ? அப்பொழுது மயக்கத்தில் இருந்த அம்மாவின் குரல் கேட்டது. பா, தம்பி ஃபேமிலிக்கு தான்ப்பா இதெல்லாம் பிளான் பண்ணியிருப்பான், சரியா என்று முணுமுணுக்க, ஆமாமா, உன் சின்ன பையன் எப்பவுமே ஸ்மார்ட்டு தானே, நான் தான் ரொம்ப பிடிவாதமா ஓல்டு ஃபேஷனாக இருந்துட்டேன் போல இருக்கு. இல்லை, அப்படிலாம் இல்லை ராசா, ரெண்டு பேரும் சேர்ந்து முன்னேறுங்கப்பா, அதானே உங்க அப்பாவும் ஆசைப்பட்டாரு. அம்மா சொன்ன பிறகு ஆழமாக யோசிக்க ஆரம்பித்தான் சுந்தரம். மறுநாள் காலை சங்கர் ஹாஸ்பிட்டலுக்கு டாக்குமெண்டோடு வந்தபொழுது சுந்தரம் தன் தம்பியுடைய கண்களில் ஆழமான உறுதியை கண்டான். என் சின்ன பையன் சங்கர் ஒரு நாள் பெரிய சாதனை பண்ணுவான் என்று அவன் அப்பா சொன்னது அவனுக்கு நினைவுக்கு வந்தது. ஒவ்வொரு பேப்பரிலும் கையெழுத்திடும் பொழுது சுந்தரத்தின் மனதில் சோகமும் நம்பிக்கையும் கலந்திருந்தது. ஒரு யுகத்தின் முடிவுக்கான துக்கமும் இருந்தது, புதிய தொடக்கத்தின் மீதான நம்பிக்கையும் இருந்தது. ஆனால் சிறிது நாட்களில் அந்த உண்மை தெரிய வரும்பொழுது அது அவனை உலுக்கியது. அவன் கையெழுத்திட்ட பேப்பர்கள் கடையை சூப்பர் மார்க்கெட்டாக மாற்றுவதற்காக அல்ல, அனைத்து உரிமைகளையும் அவனுடைய தம்பி சங்கருக்கு மாற்றும் லீகல் டாக்குமெண்ட்ஸ். அம்மாவின் ஆபரேஷனுக்கு மட்டும் பணத்தை கட்டி அந்த அவசரத்தை பயன்படுத்தி தன் அண்ணனையே ஏமாற்றினான் சங்கர். டாக்குமெண்டின் உண்மைத்தன்மையை உணர்ந்த சுந்தரம் வெறியோடு சங்கருடைய சென்னை ஆபீஸுக்கு வந்தான். ஆனால் செக்யூரிட்டி அவனை உள்ளே விடவில்லை. சார் சிங்கப்பூர்ல பிசினஸ் மீட்டிங்க்கு போயிருக்காரு என்றான் வாட்ச்மேன். அவனுடைய அனைத்து ஃபோன் கால்களுக்கும் மெசேஜுக்கும் ஒரே ஒரு பதில் மட்டும்தான் வந்தது. இதோ பாருண்ணா, ஹாஸ்பிட்டல் பில்லாம் கிளியர் பண்ணிட்டேன், அதுதான் அந்த ஃபேமிலி பிஸ்னஸில் உன்னோட ஷேரு எல்லாம் முடிஞ்சுது, அவ்வளோதான். அவ்வளவுதான். தாய்க்கு இந்த அதிர்ச்சியை தாங்க முடியவில்லை. ஆபரேஷன் வெற்றிகரமாக முடிந்தாலும் மகன்களுடைய பிளவு அவரை உள்ளுக்குள் கொன்று கொண்டிருந்தது. இரண்டு மாதங்களில் கண்களை மூடினார். கடைசி நேரத்தில் சுந்தரத்தின் கையை பிடித்துக்கொண்டு கண்ணீரோடு அம்மா சொன்ன வார்த்தை அவன் காதில் ஒலித்தது. என் ரெண்டு பசங்களும் இந்த கடையில பழைய மாதிரி சிரிச்சுக்கிட்டு நிக்கிறத பார்க்காமலே போயிடுவனும். கடைசி மாலை பொழுது வெறிச்சோடி போன கடையில் சுந்தரம் தனியாக நின்றான். நாளை கடையை இடிக்க வருவார்கள். வாழ்க்கையின் ஒவ்வொரு நினைவும் இங்கே ஊறியிருந்தது. அப்பாவின் பழைய நாற்காலி, குழந்தைகளுடைய உயர அளவுகள் குறித்த சுவர், அம்மா ஏழை குழந்தைகளுக்கு ரகசியமாக மிட்டாய் கொடுத்த மூளை, அதையெல்லாம் எண்ணிக்கொண்டிருக்கும் பொழுது திடீரென ஒரு கருப்பு நாய் எங்கிருந்தோ வந்து அவன் முன்னால் நின்றது.
அவனுடைய நடுங்கும் கைகளால் கவுண்டரில் கிடந்த கடைசி பிஸ்கட் பாக்கெட்டை எடுத்து நீட்டினான். ஆனால் அந்த நாய் உணவை பார்க்கவில்லை. அதன் ஆழமான பார்வை சுந்தரத்தின் கண்களையே பார்த்து கொண்டிருந்தது, துளைத்து கொண்டிருந்தது. சுந்தரத்திற்கு ஒரே ஆச்சரியம். இத்தனை ஆண்டுகளாக எத்தனையோ நாய்களுக்கு அவன் உணவை போட்டிருக்கிறான். ஆனால் இப்படி ஒரு நாய் உணவை மறுத்தது இதுதான் முதல் முறை. பிறகு அந்த நாய் அந்த பிஸ்கட்டை சாப்பிடாமல் மெதுவாக அங்கிருந்து சென்றது. இப்பொழுது ஆரம்பத்திற்கு வருவோம். அன்று இரவு திருவண்ணாமலை மலை மீது பெருமழை கொட்டியது. வேதனையால் துடித்த சுந்தரத்தின் கதறல் மலை சரிவு எங்கும் எதிரொலித்தது. அப்பா, உங்க உழைப்பெல்லாம் வீணா போச்சுப்பா, வீணா போச்சு. அம்மா, என்னை மன்னிச்சிருங்கம்மா, என்னை மன்னிச்சிருங்க. என்னால் இனிமே வாழ முடியாதுமா, வாழ முடியாது என்று கதறிக்கொண்டிருக்கும் பொழுது திடீரென ஒரு மின்னல் ஒளி மலைப்பகுதி முழுவதும் வெள்ளையாக்கியது. திகைத்து பின்வாங்கிய சுந்தரம் ஒரு கணம் கீழே விழுந்தான். அவனுடைய கை அந்த ஈரமான மண்ணில் ஏதோ ஒன்றை தொட்டது. அடுத்த மின்னல் வெளிச்சத்தில் அவன் கண்டது ஒரு ருத்ராட்சம். அதுவும் சாதாரண ருத்ராட்சம் அல்ல, பதினான்கு முகம் கொண்ட சதுர்சதி ருத்ராட்சம். ஒவ்வொரு முகமும் தெளிவாகவும் தெய்வீகமாகவும் பிரகாசித்தது. இத்தகைய ருத்ராட்சம் மிகவும் அரிது. பெரும் துயரத்தில் மூழ்கியிருப்பவர்களுக்கு மட்டுமே ஈசன் அருளால் கிடைக்கும் அது. அப்பொழுது கையில் ஏந்தி பார்த்து கொண்டிருக்கும் பொழுது அந்த பெருமழையில் அந்த குரல் கேட்டது. கடையில் தோன்றிய அதே கருப்பு நாயின் குரல். மழைநீர் உடலில் வழிய அந்த நாய் அவனுக்கு முன்னால் அசைவற்று நின்றது. பல வருடங்களாக எத்தனையோ தெருநாய்களுக்கு உணவளித்திருக்கிறான் சுந்தரம். ஆனால் இந்த நாயின் பார்வையில் ஏதோ வித்தியாசம் இருந்தது. அந்த ருத்ராட்சத்தை சுந்தரம் கையில் இறுக பற்றியவாறே சொன்னான். ஏன் ஏன் என்னை ஃபாலோ பண்ணிட்டே வர? சாப்பாடு போட்டா சாப்பிட மாட்டேங்கிற, பின்னாடியே வந்து என்னைய பார்த்துக்கிட்டு இருக்க. உனக்கு என்னதான் வேணும் சொல்லு, உனக்கு என்ன வேணும் என்று கத்தினான். ஆனால் அந்த நாய் பதில் எதுவுமே சொல்லவில்லை. அந்த இடத்தை விட்டு அகலவும் இல்லை. மாறாக அமைதியாக முன்னேறி தன்னை பின்தொடர்ந்து வா என்று சுந்தரத்தை அழைப்பது போல தலையசைத்தது. நனைந்த பிஸ்கட்டுகளை மீண்டும் நீட்டிய சுந்தரத்தை நோக்கி அந்த நாய் மறுத்தவாறே தன் பாதையில் தொடர்ந்து நடந்தது. தன்னை பின்தொடர்ந்து வா என்று சொல்வது போல அதன் பார்வையும் இருந்தது. அந்த நாயின் பெயர் காலா. திருவண்ணாமலையின் விடியல் மெல்ல ஆரம்பித்தது. காலா காட்டிய பாதையில் சுந்தரம் மெதுவாக நடந்தான். அவன் கால்கள் சோர்ந்திருந்தது. இரவு முழுவதும் மழையில் நனைந்து மனதில் கனத்த பாரத்தோடு களைப்போடு நடந்து கொண்டிருந்தான். ஆனால் காலாவின் தோற்றம் அவனுக்கு ஒரு புது பலத்தை கொடுத்தது.
கோவிலுடைய பிரகாரத்தை நெருங்க நெருங்க பல்வேறு வாசனைகள் அவனை வரவேற்றது. முதலில் சந்தன காப்பு மணம், பிறகு தூபத்தின் புனிதமான வாசனை, அதன் பிறகு சமையலறையிலிருந்து வெளியே வந்த சாம்பாருடைய மணமும் புங்கநெய்யின் பரிமளமும். ஒவ்வொரு மணமும் அவன் சிறு வயதில் அப்பாவோடு கோவிலுக்கு வந்த நினைவுகளை அவனுக்கு ஞாபகப்படுத்தியது. காலா அவனை சமையலறையின் பின்பக்கம் அழைத்து சென்றது. அங்கே பல பணியாளர்கள் அதிகாலை வேளையில் பிரசாதம் தயாரிப்பில் மும்பரமாக இருந்தார்கள். சிலர் காய்கறிகளை நறுக்கிக் கொண்டிருந்தார்கள். சிலர் வேறு சில அடுப்புகளில் பானைகளை ஏற்றிக் கொண்டிருந்தார்கள். ஒவ்வொருடைய முகத்திலும் பக்தியும் அர்ப்பணிப்பும் தெரிந்தது. சமையலறையின் வாசலில் காலா மெதுவாக உள்ளே நுழைந்து தரையில் விரிக்கப்பட்டிருந்த வாழை இலைகளுக்கு அருகில் மரியாதையோடு அமர்ந்தது. அதனுடைய நடையில் ஒரு தனித்துவமான கம்பீரம் இருந்தது. இது வெறும் தெருநாய் அல்ல என்பதை உணர்த்தும் ஒரு ஆன்மீக தோற்றமாக இருந்தது. அந்த காலாவுக்கு பின்னாலே சுந்தரமும் உள்ளே வந்தான். அட, சுந்தரமா இது? குரல் கேட்க திரும்பி பார்த்தான். அதிகாலை சமையல் பணிகளை மேற்பார்வையிட்டுக் கொண்டிருந்த முத்துகிருஷ்ணன் ஆச்சரியத்தோடு அவனை பார்த்தார். அவருடைய வெள்ளை வேட்டியும் நெற்றியில் விபூதியும் பக்தி நிறைந்த முகமும் அவருக்கு ஒரு தனி மரியாதையை கொடுத்தது. இந்த நேரத்துல எங்கப்பா இங்க வந்த? என்ன காரணம்? முத்துகிருஷ்ணனுடைய குரலில் ஆச்சரியத்தோடு அக்கறையும் கலந்திருந்தது. சுந்தரம் பதில் சொல்ல வாயெடுக்கும் முன்பு அங்கே புதிதாக வேலைக்கு சேர்ந்த ரங்கன் காலாவை பார்த்ததும் கோபத்தோடு வந்தான். ஏ நாயே, சை, இது ஒன்னும் சாதாரண இடம் கிடையாது, பிரசாத சமையலறை. இங்க போய் நாய் வந்திருக்கு, வெளியே போ, சு சு வெளியே போ என்று கோபமாக சொன்னான். சொல்லிக்கொண்டே அவனுக்கு அருகே கிடந்த ஒரு சிறிய கம்பை எடுத்து நீட்டினான். அதே நேரத்தில் நிறுத்து! ஒரு வயதான பூசாரியின் ஒரு குரல் அதிகாரத்தோடு ஒலித்தது. அந்த ஒற்றை வார்த்தையில் பல ஆண்டுகால அனுபவம் ஒலித்தது. சமையலறையின் கலகலப்பு உடனே அடங்கியது. காய்கறி நறுக்கும் கத்திகளுடைய ஓசை அது கூட நின்றது. பூசாரி மெதுவாக படிகளில் இறங்கி வந்தார். அவருடைய முகத்தில் கனிவும் கண்டிப்பும் இருந்தது. நரைத்த தாடியும் நெற்றி நிறைய விபூதியும் கழுத்தில் ருத்ராட்ச மாலையும் அவருக்கு ஒரு தெய்வீக தோற்றத்தை கொடுத்தது. அந்த கம்ப கீழே போடு ரங்கா, கீழே போடு. பகவான் ரமணருடைய காலத்துல நடந்தத நீ கேள்விப்பட்டதில்லையா? அதை கேட்டதும் ரங்கன் கையில் இருந்த கம்பு மெதுவாக கீழே இறங்கியது. காலா அசையாமல் அமர்ந்திருந்தது. அதன் ஆழமான பார்வை நடக்கும் காட்சியை அமைதியாக பார்த்தது. பகவான் காலத்துல என்ன நடந்துச்சு? சுந்தரம் கேட்டான். அதை கேட்ட பூசாரி சுந்தரத்தின் அருகே வந்து படிகளில் அமர்ந்தார். பூக்கட்டி கொண்டிருந்த வயதான பூக்காரி ரங்கனை பார்த்து சொன்னார், புதுசா வந்தவங்க சாமி, அவங்களுக்கு ஒன்னும் தெரியாது. அவங்களுக்கு சொல்லுங்க சாமி, பகவானுடைய அந்த நாயை பத்தி சொல்லுங்க சாமி. அந்த பூக்காரி சொன்னதும் சமையலறையில் இருக்கும் அனைவரும் தங்கள் வேலைகளை நிறுத்தி பூசாரி நோக்கி திரும்பினார்கள். காலையின் முதல் சூரிய ஒளி ஜன்னல் வழியே உள்ளே நுழைந்து அவருடைய முகத்தில் விழுந்தது. அவர் மெதுவாக பேச ஆரம்பித்தார். பல ஆண்டுகளுக்கு முன்பு ரமண மகரிஷியுடைய ஆசிரமத்துல ஒரு விசேஷமான நாய் இருந்துச்சு. அது சாதாரண நாய் கிடையாது. அந்த நாய் பகவானுடைய இலையில மட்டும்தான் சாப்பிடும். பக்தர்கள் எவ்வளவு பெரிய பணக்காரங்களா இருந்தாலும் சரி, அவங்க கொடுக்கிற உணவை அது சாப்பிடாது. அதை கேட்டதும் சுந்தரம் திடுக்கிட்டான். இது அவன் சற்று முன்பு காலாவிடம் கண்ட அதே நடத்தை. கடையில் தான் கொடுத்த பிஸ்கட்டை காலா மறுத்தது அவனுக்கு ஞாபகம் வந்தது. தொடர்ந்து அவர் பேசினார். ஒரு நாள் இன்னைக்கு உங்களை போலவே ஒரு பக்தர் நாயோட நடத்தைய பத்தி பயங்கரமா எரிச்சல் அடைஞ்சாரு. ஏ நாயே, நீ பகவானுடைய இலையில மட்டும்தான் சாப்பிடுவியா? மத்த பக்தர்கள் கொடுக்குற உணவெல்லாம் சாப்பிட மாட்டியா? ஏன் அது உனக்கு தகுதியானது கிடையாதா? அப்படின்னு ரொம்ப கடுமையா கேட்டுட்டாரு. அவரு கூட சேர்ந்து மத்த பேரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்த கணமே எந்த சத்தமும் எழுப்பாம அந்த நாய் நேரா ஆசிரம கிணத்துக்கு போய் குதிச்சு தான் உயிரை மாச்சுக்குச்சு. அந்த சமயத்தில் சுந்தரம் காலாவை உற்று கவனித்தான். தன் தலையை சாய்த்து பூசாரியின் குரலுக்கு செவிமடுப்பது போல அமர்ந்திருந்தது. சமையல் கட்டில் இருந்த அனைவருடைய மூச்சு கூட அடங்கியிருந்தது. ரங்கனுடைய முகம் வெளிறியது. அவன் கையில் இருந்த கம்பு தரையில் விழுந்தது. அப்போதான் பகவான் ரமணர் உண்மையை வெளிப்படுத்தினாரு. அந்த நாய் வெறும் பிராணி அல்ல, அது அவரோடு இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்ட நாயுருவுல வந்த ஒரு சித்தர். இந்த சமயத்தில் பூக்காரி தன் பூக்களை அடுக்குவதை நிறுத்திவிட்டு, <laughs> சில ஆன்மாக்கள் இறைவனுடைய சன்னதியில இருக்கிறதுக்காக எந்த உருவத்தையும் ஏற்கும் அளவுக்கு பக்தியா இருக்கும் இவ்வாறு சொன்னாள் மெதுவாக. அப்படியே சுந்தரத்துடைய ஈரமான ஆடைகளையும் களைத்த முகத்தையும் கவனித்தபடியே சொன்னாள். மிகுந்த மனவேதனையில இருக்கிற ஆன்மாக்கள் இந்த மலையை அடையும் போது இந்த நாய் இங்க திருவண்ணாமலைக்கு வரும். எங்கிருந்து வரும், எப்படி வரும்லாம் தெரியாது. காலா அப்படிதான் வருவான். அதை கேட்டதும் சுந்தரத்தின் கண்கள் விரிந்தன. அவருடைய மனதில் இரவு நடந்த சம்பவம் ஒன்றொன்றாக தோன்ற ஆரம்பித்தது. மலை உச்சியில் அவன் நின்றபொழுது காலாவின் தோற்றம், அது பிஸ்கட்டை மறுத்தது. அதற்கு பிறகு அவனை இங்கே அழைத்து வந்தது. பூசாரியின் கதை சுந்தரத்தின் மனதில் ஆழமாக பதிந்தது. அவன் மெதுவாக எழுந்து சமையலறையின் சுவரை தொட்டான். அந்த தொடுதலில் ஏதோ ஒரு புனிதம் இருந்தது. சுந்தரம் சொன்னான், சாமி, நான் இன்னைக்கு நைட்டு மலைக்கு மேல. அவனால் மேற்கொண்டு பேச முடியவில்லை. ஆனால் பூக்காரி மென்மையாக சிரித்துக்கொண்டே சொன்னாள், <laughs> தெரியும் தம்பி, அத உன் முகமே சொல்லுது. காலா யார வழிநடத்தி வருதோ அந்த முகத்துல இதே மாதிரி ஒரு வலியும் ஒரு தேடலும் இருக்கும். கவலைப்படாத, அந்த நேரத்தில் முத்துகிருஷ்ணன் ஒரு பழைய கணக்கு புத்தகத்தை கையில் எடுத்துக்கொண்டு வந்தான். அதன் பக்கங்கள் மஞ்சள் நிறமாக பல ஆண்டுகளாக மூடி வைத்தது போல இருந்தது. சுந்தரத்திடம் அந்த புத்தகத்தை காட்டினார். சுந்தரம், இந்த கணக்குகளை கொஞ்சம் பாரு. கோவில் சமையலறைக்கு வர பொருட்கள், செலவு எல்லாமே இதுல பக்காவா எழுதியிருக்கு. பல வருஷமா அதை கவனிச்சவரு இப்போ ரிட்டையர் ஆயிட்டாரு. இப்போ நீ வந்திருக்க என்று சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுதே பூசாரி குறுக்கிட்டார். ஒரு நிமிஷம் முத்துகிருஷ்ணன், தம்பி சுந்தரம், உங்களை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க இது வரைக்கும்? அதை கேட்டதும் சுந்தரம் கண்ணீரோடு சொன்னான். இருபது வருஷமா குடும்ப கடவுன்னு நடத்திட்டு இருந்தேன் சுவாமி. அப்பா விட்டு போன பொறுப்பு. ஆனா இப்போ அவனுடைய குரல் உடைந்தது. இப்பொழுது பூக்காரி சொன்னாள், அதான் சரியான இடத்துக்கு வந்துட்டீங்களே, அப்புறம் என்ன? கணக்கு, நேர்மை, நம்பகத்தன்மை எல்லாமே தெரிஞ்சவரு. அதுவும் ஊரே நம்புற குடும்பத்துல இருந்து எல்லாம் சரியா அமைஞ்சிருக்கு. அவர் சொல்லி முடித்ததும் முத்துகிருஷ்ணன் சொன்னார், அதான் நானும் சொல்ல வந்தேன். நமக்கு இங்கு ஒரு நம்பகமான கணக்கு புள்ள தேவை. பொருட்களுடைய கணக்கு, பிரசாதத்துக்கான செலவு, தினசரி வரவு செலவு எல்லாம் பார்க்கறதுக்கு ஆள் தேவை. கரெக்டா சுந்தரமும் வந்திருக்கான். இவ்வாறு சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது சுந்தரம் திடுக்கிட்டான். திடீரென்று ஒரு பழைய நினைவு அவனுக்கு மின்னல் போல வெட்டியது. சிறு வயதில் அப்பாவிடம் சொன்ன வார்த்தைகள். அப்பா அப்பா, நான் ஒரு நாள் கோவில் சமையலறைக்கு போய் வேலை செய்யட்டுமா? அதற்கு அவருடைய அப்பா சொன்னார், சிவபெருமானுக்கு சேவை செய்யறது ஒரு பேரு கண்ணா. ஆனா அங்கெல்லாம் போய் என்னால வேலை செய்ய முடியாதுப்பா. அதுக்கெல்லாம் ஒரு குடுப்பனை வேணும். ஆனா கவலைப்படாத, நம்ம கடை வழியா மக்களுக்கு நல்லது செய்யறது கூட நம்ம சிவனுக்கு செய்யற சேவை தான். ஒரு நாள் உன் நல்ல செயல் உன்னை வழி நடத்தும். நீ விரும்புற இடத்துக்கு நீ போவ. எண்ணம் போல தானப்பா வாழ்க்கை. கவலைப்படாத, அந்த அண்ணாமலை அவனை விட்டுற மாட்டான். கடை வேலையை பாரு வா என்று அவர் சொன்ன விஷயம் ஞாபகத்திற்கு வந்தது. சுந்தரம் தன் கையில் இருந்த ருத்ராட்சத்தை பார்த்தான். பதினான்கு முகங்களும் காலை வெயிலில் மின்னியது. அவனுடைய கண்களில் ஒரு புரிதலுடைய ஒளி பிறந்தது. தம்பியின் துரோகம் அவனுடைய வாழ்க்கையை அழிக்கவில்லை, மாறாக அது அவனை இங்கே அழைத்து வந்திருக்கிறது. ஐயா, நான் அந்த வேலையை ஏத்துக்கிறேங்க ஐயா. எனக்கு இதை விட ஒரு பெரிய வாய்ப்பு கண்டிப்பா கிடைக்காதுங்க ஐயா. நான் கண்டிப்பா அதை ஏத்துக்கிறேங்க ஐயா என்று கண்ணீரோடு மகிழ்வோடு சொன்னான். பூக்காரி இப்பொழுது சொன்னாள், பாருங்க சாமி, நான் சொன்னது சரிதானே? காலா யாரை வழிநடத்தி வருதோ கண்டிப்பா அவங்களுக்கு இங்க ஒரு இடம் காத்துக்கிட்டு இருக்கு. அவர் சொல்லி முடிக்க சுந்தரம் திரும்பி காலாவை தேடினான். ஆனால் அந்த கருப்பு நாய் எங்கும் தெரியவில்லை. வாசற்படியில் அதனுடைய பாதச் சுவடுகள் மட்டும் அந்த மழை நீரில் தெரிந்தன. காலா, காலா எங்க? சுந்தரம் கேட்க அதற்கு பூக்காரி சொன்னாள், ஓ காலாவா? காலா அப்படிதான் தம்பி. தான் வேலை முடிஞ்சதும் அது மறைஞ்சு போயிரும். ஆனா அது திரும்பவும் வரும். சாப்பாட்டுக்காக இல்ல தம்பி, வேற யாருக்கோ வழிகாட்ட வரும். அந்த வார்த்தையின் அர்த்தமும் புரிதலும் சுந்தரத்திற்கு புரிந்தது. முத்துகிருஷ்ணன் சொன்னான், என்ன சுந்தரம், நாளைக்கு ஆரம்பிச்சிடலாமா வேலைய?
அதற்கு சுந்தரம் அந்த புத்தகத்தை வாங்கிக் கொண்டே சொன்னான், ஏன் சாமி நாளிலிருந்து என் வாழ்க்கை மாறினது இன்னைக்கு இன்னைக்கே ஆரம்பிக்கலாம் சாமி, இப்போவே ஆரம்பிக்கலாம். இவ்வாறு சொன்ன சுந்தரம் சமையலறையின் வாசற்படிக்கு வந்து அமர்ந்தான். கையில் இருந்த ருத்ராட்சத்தை நெற்றியில் வைத்து வணங்கினான். நமச்சிவாய நமச்சிவாய, தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவருக்கும் என் இறைவா போற்றி என்ற மந்திரம் அவன் உதடுகளில் இருந்து மெதுவாக வந்தது. திருவண்ணாமலை அமைதியாக அந்த காலை வெயிலில் ஜொலிக்க ஆரம்பித்தது. சமையலறையின் வாசலில் அமர்ந்திருந்த சுந்தரம் மலையை நோக்கி கண்கள் நிறைய நன்றியோடு பார்த்தான். இரவு முழுவதும் பெய்த மழை நின்று இப்பொழுது ஒரு புது காலை பிறந்திருந்தது. அப்பொழுது அந்த வயதான பெரியவர், அந்த பூசாரி வந்து சொன்னார், சுந்தரம், திருவண்ணாமலை வெறும் மலை மட்டும் கிடையாதுப்பா. இது தேடி வர்ற ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு பாடத்தை கத்துக் கொடுக்கிற இடம். சிலருக்கு காலாவா வரும், சில பேருக்கு சாதுவா வரும், சில பேருக்கு சில சம்பவமா வரும். புரியுது சாமி, நான் நினைச்சேன் என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு அப்படின்னு. ஆனா இப்போதான் என் வாழ்க்கை உண்மையிலேயே ஆரம்பமாயிருக்கு என்று அவன் சொல்லிக்கொண்டு திரும்பும் பொழுது தூரத்தில் மலை சரிவில் ஒரு கருப்பு நாயின் உருவம் தெரிந்தது. காலா மலையை சுற்றி நடந்து கொண்டிருந்தது. காலாவுக்கு பின்னால் ஒரு மனிதர், புதிய முகம், தடுமாற்றத்தோடு தன் பாதையை தேடிக்கொண்டிருந்தார். மனதுக்குள் எண்ணிக்கொண்டான் சுந்தரம், காலா அடுத்த சேவையை ஆரம்பிச்சிருச்சு. பிறகு எழுந்தான். கணக்கு புத்தகத்தை மார்போடு அணைத்துக் கொண்டான். மனதில் எண்ணிக்கொண்டான், ஒவ்வொருவருக்கும் அவங்கவுங்க பாதை இருக்கு, இனி ஏன் பாதை சமையலறை நோக்கி என்று எழுந்திருக்க பூசாரி தோளில் கை வைத்தார். வாங்க சுந்தரம், முதல் நாள் வேலையை தொடங்குவோம். இன்னைக்கு ஒரு பெரிய கூட்டம் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். பிரசாதம் தயாராகணும், வாங்க வாங்க. சுந்தரம் உள்ளே நடந்தான். சமையலறையின் பரபரப்பு, பாத்திரங்களுடைய ஓசை, தூபத்தின் மணம் எல்லாமே அவனுக்கு புதிய அர்த்தமாக தோன்றியது. அவன் கையில் இருந்த பதினான்கு முக ருத்ராட்சம் ஒளிர்ந்தது. அதை நூலில் கோற்றி கழுத்தில் அணிந்து கொண்டு வேலையை ஆரம்பித்தான். திருவண்ணாமலையின் அருள் இப்படித்தான். எந்த வடிவத்தில் வேண்டுமானாலும் வந்து தவறான பாதையில் செல்பவர்களை மீட்டெடுக்கும் மலை திருவண்ணாமலை. இந்த புனித நகரத்தில் நம்மை வருத்துவது கூட நமக்கு நல்லதாக மாறிவிடும். இங்கே தெய்வங்களும் தேவர்களும் சித்தர்களும் இறக்கைகள் இல்லாமல் நான்கு கால்கள் கூட நடந்து வருவார்கள். நம்மை காப்பாற்ற வரும் தெய்வம் சில நேரங்களில் வாலாட்டும் நண்பனாக நம் பக்கத்தில் வந்து நிற்கும். காலாவாக, கால பைரவனாக அந்த சிவனே கூட உங்களுக்கு தேவையான நேரத்தில் ஏதோ ஒரு உருவத்தில் உங்கள் பக்கத்தில் வந்து நிற்பான்.
இது போன்ற ஒரு அனுபவம் உங்களுக்கு நடந்திருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த கதையை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் சொல்லுங்கள். இது போல பல சுவாரஸ்யமான ஆன்மீக கதைகளையும் வியக்க வைக்கும் கிரைம் கதைகளையும் நம் ஆடியோ புக் சேனல் நீங்கள் கேட்கலாம். இந்த கதை பற்றிய கருத்துக்களோடு உங்கள் அன்பை நீங்கள் வெளிப்படுத்த விரும்பினால் கீழே இருக்கும் லிங்கை கிளிக் செய்து உங்களால் முடிந்த தொகையை கொடுத்து அன்பை வெளிப்படுத்துங்கள். Deep Talks Tamil audio books. நான் உங்கள் Deepan.